Hallelujah.
பாருங்கள், எலியா ஜெபித்தான். ஆமென். வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்தது. எப்பெல்லாம் நம்ம ஜெபிக்கும் போதெல்லாம் அக்கினி இறங்கி வருதுன்னா பெரிய மாற்றம் உண்டாகும். ஆமென். நீங்களே நெருப்பு தான், நம்ம ஆண்டவர் நெருப்பு தான்.
Amen.
ஆமென்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென் சொல்லுவோமா?
Amen.
அவர் பட்சிக்கிற அக்கினி, அவருடைய வசனமும் நெருப்பு.
Amen.
ஆமென் சொல்லுங்களேன்.
Hallelujah.
அதான் அப்போஸ்தலர் நாட்களிலே பெந்தெகோஸ்தே நாளிலே மொத மொத இறங்கினது நாவுல அக்கினி இறங்கி வந்தது. ஆமென் சொல்லுங்களேன். பத்த வைக்கிறவங்க. ஆமென் சொல்லுங்களேன். உலகத்தை கலக்கிறவங்க. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. நூத்தி இருபது பேர் நாவுல வந்த அக்கினி மயமான ஆமென் பிரிந்திருக்கிற நாவு இறங்கினது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நெருப்பு அன்னைக்கே பரவ ஆரம்பித்து விட்டது. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். இவங்க பேசும் பொழுது நெருப்பு பறந்து போகிறது. ஆமென். ஆண்டவமார் எல்லாரும் ரட்சிக்கப்படுறாங்க. ஆமென் சொல்லுங்களே. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களே.
Amen.
அபிஷேகம் பண்ணப்பட்ட அத்தனை பேரு நெருப்பு.
Amen.
அதனாலதான் பிசாசு நம்ம நெருப்பு அணைக்கிறதுக்கு வர்றான். உன்னை அணைச்சு போடணும்னு வர்றான். உன் குடும்பத்தை அணைச்சு போடணும், ஊழியத்தை அணைச்சு போடணும். ஆனால் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக ஆமென். ரீபா பாபா தீரா பாதா நெருப்பை கொளுத்தி விடு. ஆமென்.
Baba.
அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
பாம்பு அப்போஸ்தலனாகிய பவுலை விரியன் பாம்பு கவ்வி பிடிச்சிக்கிச்சு. பிடிச்சு என்ன பண்ணுது? விட மாட்டுக்குது. நெருப்பை பிடிச்சா விடுமா? என்ன நடக்கும் பாருங்க. நெருப்ப நெருப்பை பிடிச்சுங்குது. அல்லேலூயா. அதுக்கு தெரியல அது எரிஞ்சு சாம்பலாக போகுதுன்னு. அல்லேலூயா சொல்லுவோமா? நெருப்பு பிடிச்சுங்குது. அல்லேலூயா. ஆமென். எல்லாம் சொல்றாங்க இவன் சாப போறான். நாங்க சாக மாட்டோம், நாங்க நெருப்பு. ஆமென் சொல்லுங்களேன். எங்களை துன்பப்படுத்துகிறவன் நெருப்பிலே போடப்படுவான். ஆமென் சொல்லுங்களேன்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். கொஞ்ச நேரத்துல பவுல் என்ன பண்ற? உதறினார் பாரு, ஒரு உதறு நெருப்புல போய் விழுந்தது. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அந்த பாம்பு கருகி செத்து போனது. அந்த தேசம், அந்த தீவு முழுவதும் வேறு சிந்தை உண்டானது. The revival. ஆமென், ஆமென், ஆமென். நீங்க போற எல்லாம் பத்த வைக்கிறவங்க நெருப்பு. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. பரிசுத்தர் பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தின் வல்லமை தான் நெருப்பு. ஆமென் சொல்லுங்களேன். இந்த நெருப்பு இறங்கினால் போதும். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இந்த நெருப்பு எங்கெல்லாம் கிரியை செய்யுதோ அங்கெல்லாம் சத்துருடைய புயங்கள் முறிக்கப்பட்டு எரிந்து போகும். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. அத வேதம் சொல்றது, தம்முடைய தூதர்களை காற்றுக்களா தான் வச்சிருக்கிறாராம், தம்முடைய ஊழியக்காரர்களை ஊழியக்காரங்க மாத்திரம் நீங்களும் அக்கினி தாங்க. ஆமென் சொல்லுங்களேன். நீங்க பத்தி எரிகிற விறகுகள். ஆமென் சொல்லுங்களேன். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து விறகுன்னு சொல்றாரு. ஆமே, பத்தி எரிகிற விறகுகள். உங்க விறகுல தான் எது எரியும்? பாம்பு எரியும். உங்க ஜெபத்துல பாம்பு எரியும், மந்திரவாதங்கள் எரியும், சூனியங்கள் எரியும், கட்டுகள் எரியும். இவ்வளவு பேர் நெருப்பு, இத்தனை பேர் நெருப்பு பத்தி எரிஞ்ச என்ன நடக்கும்? சத்துருக்கள் பற்றி எரிவார்கள், அக்கினியிலே இரையாவார்கள். ரீபா பாபா ரீமா காமா தீனா மார கார கன்னிய பாஷையில ரீபா கோ. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுவோமா?